ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறேன். பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றி பட்டைலாம் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இயற்கையான பட்டாணி, இதை தோலை உரித்து எடுத்துக்கலாம். பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா ரெடி.